PMK இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சேலம் விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நடுவண் அமைச்சராக இருந்தபோது தான் நிகழ்த்திய சாதனைகள் குறித்து கேட்டிருக்க தேவையில்லை என தெரிவித்துள்ளார். அப்படி ஒரு ஆர்வம் எடப்பாடிக்கு இருந்திருந்தால் அதை அவர் என்னிடமே கேட்டிருக்கலாம். யாரோ எழுதி கொடுத்த துண்டு காகிதத்தை திக்கி திணறி படித்திருக்க தேவையில்லை. மணல் கொள்ளை வருமானம், நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த ஊழல் ஆகியவை குறித்தே கண்களை மூடி ஜெபித்துக் கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக மக்களுக்காக நான் செயல்படுத்திய திட்டங்கள் குறித்து தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. 2001ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடக்கூட இடம் கிடைக்காமலும், 2004ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியில் பாமக ஆதரவு திமுக வேட்பாளரிடமும் எடப்பாடி தோல்வி அடைந்தார். 2006ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் பாமக வேட்பாளரிடம் படுதோல்வி அடைந்து அரசியல் துறவரம் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நான் ஆற்றிய மக்கள் பணிகள் குறித்து தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. உலகின் மிகப்பெரிய தேசிய ஊரக சுகாதார இயக்க திட்டத்தை 2005ஆம் ஆண்டில் நான் தான் தொடங்கினேன். இந்த திட்டத்தின்படி நான் பதவி வகித்த 5 ஆண்டுகளிலும் அதற்கு பின்வந்த 9 ஆண்டுகளிலும் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட தொகை மட்டும் சுமார் 25,000 கோடி ரூபாய். இந்த நிதியை கொண்டுதான் தமிழகத்தில் சீரழிந்து காணப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களும் அரசு மருத்துவமனைகளும் சீரமைக்கப்பட்டு புதுப்பொலிவு பெற்றன. இந்திய விடுதலைக்கு பிறகு நடுவண் அரசால் செயல்படுத்தப்பட்டு அனைத்து தரப்பினர் வரவேற்பையும் பெற்ற திட்டம் என்றால் அது 108 அவசர ஊர்தி திட்டம்தான். கருவுற்ற தாய்மார்களுக்கு மகப்பேறு பார்க்க உதவுவதில் தொடங்கி முதலமைச்சரின் உயிரை காப்பது வரை அனைத்துக்கும் உதவுவது நான் தொடங்கி வைத்த 108 அவசர ஊர்தி திட்டம்தான். இந்த உண்மைகளெல்லாம் பினாமி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியவில்லை என்றால் அவர் பதவியில் நீடிக்க தகுதியற்றவர் என்று பொருள். சேலத்தில் 139 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள அதி உயர் சிறப்பு மருத்துவமனை நான் கொண்டு வந்த திட்டம்தான். சேலத்தில் தொடர்வண்டி கோட்டம் அமைக்க வேண்டும் என்று 1952ஆம் ஆண்டு சேலம் சூரமங்கலத்தில் நடந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற பெரியார் வழிவந்ததாக கூறிக்கொள்ளும் திராவிட கட்சிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றி சாதித்தது பாமக தான். மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்த அறிவிப்பு வெளியானதையே தமது சாதனையாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் சரியாக 10 ஆண்டுகளுக்கு முன்பே மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியதுடன் அதற்காக ரூபாய் 150 கோடி நிதியும் ஒதுக்கினேன். ஆனால் ஜெயலலிதா அரசு அதற்கான நிதியை வேறு திட்டங்களுக்கு செலவழித்து விட்டது. மக்களுக்கு பெரும் தீமையை ஏற்படுத்தும் குட்காவை தடை செய்தது நான் தான். ஆனால் தடை செய்யப்பட்ட குட்காவை விருப்பம் போல விற்பனை செய்து கொள்ள அனுமதித்து அதற்காக கோடிக்கணக்கில் ஊழல் செய்து குவித்து வைத்திருப்பது பினாமி முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையை தன்னாட்சி நிறுவனமாக மாற்றி 1500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து மேம்படுத்தியுள்ளேன். அதன் பயனாக தமிழகத்தின் 6 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை இலவசமாக பெற முடிகிறது. சென்னையில் 100 கோடி ரூபாயில் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நல அதி உயர் சிறப்பு நடுவம், 250 கோடி ரூபாயில் பிளாஸ்மா பிரிப்பு நடுவம், தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் மற்றும் மருந்து ஆய்வகம் ஆகியவை நடுவண் அமைச்சராக நான் இருந்தபோது செய்த சாதனைகள். சென்னையில் 112 கோடி ரூபாயில் மூத்த குடிமக்கள் கவனிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தை கொண்டு வந்தேன். ஸ்டான்லி மருத்துவமனையில் குருத்தன ஆய்வு நடுவத்துக்கும் தருமபுரியில் அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவதற்கும் உதவி செய்தேன். நடுவண் அமைச்சராக நான் இருந்தபோது தமிழகத்தில் எய்ட்ஸை கட்டுப்படுத்த சிறப்பு திட்டங்கள் தீட்டப்பட்டன. செங்கல்பட்டில் 1000 கோடி ரூபாயில் ஒருங்கிணைந்த தடுப்பூசி உற்பத்தி பூங்கா, காஞ்சிபுரத்தில் 45 கோடி ரூபாயில் மண்டல புற்றுநோய் நடுவம் அமைக்கப்பட்டது. வேலூர் வாலாஜா, சேலம் ஓமலூர், மதுரை மேலூர், கடலூர், தாம்பரம், நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட 10 இடங்களில் சாலை விபத்துக்களில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான விபத்துக்காய சிகிச்சை நடுவங்கள் உருவாக்கப்பட்டன. அதே நேரத்தில் மக்களுக்கு நன்மை செய்வதாக எடப்பாடி பழனிசாமி கூறுவதை கேட்கும் போது நகைப்புதான் வருகிறது. தமிழகத்தில் நெடுஞ்சாலை ஓரங்களில் உள்ள 3321 மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடி தீர்ப்பு பெற்றது பாமக. ஆனால் மதுக்கடைகளை திறப்பதற்காக எடப்பாடி அரசு உச்ச நீதிமன்றம் வரை சென்று வழக்கு தொடர்ந்தது. புகையிலையால் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை விதித்தேன். குட்காவை தடை செய்யும் சட்டத்தை கொண்டு வந்தேன். ஆனால் இரண்டையுமே பினாமி அரசு செயல்படுத்தவில்லை. மாறாக குட்கா விற்பனைக்கு சட்டவிரோத அனுமதி வழங்க கோடிகளில் கையூட்டு வாங்கி குவிக்கிறது பினாமி அரசு. ஆற்று மணலை சுரண்டி ஆண்டுக்கு 40,000 கோடி ரூபாயை சுரண்டுவதுதான் எடப்பாடி செய்யும் நன்மையா? விவசாயிகளின் நிலங்களை 8 வழிச்சாலைக்காக பறித்துக் கொள்வதால் 15,000 உழவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று பாமக எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் யாருமே எதிர்க்கவில்லை என்று கூறி நிலங்களை வளைக்கிறது பினாமி அரசு. காவிரி பாசன மாவட்டங்களை பாழ்படுத்தும் வகையில் ONGC நிறுவனம் அதன் விருப்பம் போல எண்ணெய் கிணறுகளை தொடங்க அனுமதி அளிப்பதுதான் எடப்பாடிக்கு தெரிந்த நன்மையா? புற்றுநோயை உண்டாக்கும் தொழிற்சாலையாக திகழும் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவாக செயல்படுவதும் அதை எதிர்த்து போராட்டம் நடத்திய மக்களை துப்பாக்கிச் சூடு நடத்தி 13 பேரை படுகொலை செய்வதும் தான் எடப்பாடி பழனிசாமி செய்யும் நன்மையா? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானது ஓர் அரசியல் விபத்து. ஜெயலலிதாவாக இருந்தாலும் சசிகலாவாக இருந்தாலும் காலில் விழுந்து பதவி வாங்குவது அவருக்கு கைவந்த கலை. அடிமைகளால் காரியம் சாதித்துக் கொள்ளத்தான் முடியுமே தவிர மக்களுக்கு சாதனை செய்ய முடியாது. ஒருவேளை மக்களுக்கு ஏதேனும் நன்மை செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைத்தால் உடனடியாக பதவி விலக வேண்டும். நடுவன் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது மக்களுக்காக நான் செய்த பணிகள் என்ன, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி செய்த பணிகள் என்ன என்பது குறித்தும் முதல்வருடன் விவாதம் நடத்த நான் தயாராக இருக்கிறேன். முதலமைச்சர் குறிப்பிடும் நாளில் குறிப்பிடும் இடத்தில் விவாதத்தை நடத்தி கொள்ளலாம். இதற்கு தயாரா என்பதை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவிக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் அறைகூவல் விடுத்துள்ளார்.
சிலை கடத்தலை தடுப்பதில் அறநிலையத்துறை படுதோல்வி அடைந்து விட்டதாக சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நடைபெற்ற சிலை கடத்தல் வழக்குகளை மாநில குற்றப்புலனாய்வுத்துறைக்கு மாற்றக்கோரிய வழக்கு நீதிபதி மகாதேவன் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிலைகளை பாதுகாக்க பாதுகாப்பு அறை கட்டும் பணிகள் ஓராண்டில் முடிக்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் இதற்கு போதிய நிதி இல்லை என அரசு தரப்பில் கூறப்பட்டதை நீதிபதி ஏற்க மறுத்தார். சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு பரிந்துரை செய்யும் கோவில்களில் கண்டிப்பாக பாதுகாப்பு அறை கட்ட வேண்டும் என நீதிபதி ஆணையிட்டார். சிலை கடத்தலை தடுப்பதில் அறநிலையத்துறை படுதோல்வி அடைந்து விட்டதாக நீதிபதி காட்டமாக கூறினார். அதே நேரத்தில் பாதுகாப்பு அறை கட்டும் பணியை தமிழக அரசிடம் ஒப்படைத்தால் காலதாமதம் ஏற்படும் என்பதோடு முறைகேடுகள் நடக்கும் என பொன் மாணிக்கவேல் தெரிவித்தார். தன்னிடம் ஒப்படைத்தால் ஒரே மாதத்தில் வேலை முடிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இதையடுத்து வழக்கு விசாரணையை வரும் வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைத்து நீதிபதி ஆணையிட்டார்.
கொந்தளிப்பான போராட்டங்களை திசை திருப்பி ஆட்சிக்கு ஆபத்து வராமல் பார்த்து கொண்ட வேவுத்துறைக்கு பாராட்டு மழை பொழிந்த பினாமி அரசர் ஊக்கத்தொகை மூலம் பணம் மழைக்கும் வழிவகுத்துள்ளாராம். நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்புக்குள் நாளிதழ்காரரின் கட்சியை உடைக்கும் வேலையை முடித்தால் கூவத்தூர் பாணியில் குளிர்விப்பதாகவும் உறுதியளித்துள்ளாராம்.
உடன் பரிசுகள். The Chennai Silks.
Sterlite ஆலையை மூடுவதற்கு தமிழக அரசு பிறப்பித்த அரசாணையை ரத்து செய்ய முடியாது என தேசிய பசுமை தீர்ப்பாயம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை மூடக்கோரி நடந்த போராட்டத்தில் 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதால் அந்த ஆலையை தமிழக அரசு மூடி முத்திரையிட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வேதாந்தா நிறுவனம் ஆலையை மூடும் தமிழக அரசின் அரசாணையை ரத்து செய்ய கோரியும் மீண்டும் பணிகளை தொடங்க அனுமதி வேண்டியும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் முறையீடு செய்தது. இந்த வழக்கை இன்று விசாரித்த பசுமை தீர்ப்பாயம் ஆலையை மூடும் தமிழக அரசின் அரசாணைக்கு தடை விதிக்க முடியாது என உறுதிபட தெரிவித்தது. மேலும் பராமரிப்பு பணிகளை தொடர அனுமதிக்க முடியாது என்று கூறி வழக்கை வரும் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
இதனிடையே தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி, ஸ்டெர்லைட் ஆலையில் ரசாயன கழிவுகளை அகற்றும் பணி 99 விழுக்காடு முடிந்துவிட்டதாக கூறினார்.
ஸ்டெர்லைட் ஆலையில் கிட்டத்தட்ட 27 நாளாக இந்த அங்கே இருக்கின்ற ரசாயனங்கள் மற்றும் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வெளியேற்ற வேலை நடந்துகிட்டே இருக்கின்றது. இப்போ வரை பார்த்தா சல்ஃபியூரிக் ஆசிட், பாஸ்பாரிக் ஆசிட் மற்றும் அங்கே இருக்கின்ற பல்வேறு ஆசிட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட 99% எல்லாமே வெளியே அனுப்பிச்சிட்டோம். ஓன்லி அந்த பாட்டம் இருக்கின்ற சில டேங்க் சக் பண்ண முடியாத அளவும் தவிர மற்ற எல்லாமே நம்ம வெளியே அனுப்பிச்சிட்டோம். அது அங்கேயே நம்ம நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க. மற்ற மெட்டீரியல்ஸ் ஆட் பண்ணி அதை வெளியே அனுப்பாமல் அங்கேயே நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க.
ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்கப்படும் என்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று கூறிய மாவட்ட ஆட்சியர், ஆலை மூடப்பட்டதால் வேலை இழந்தவர்களுக்கு மாற்று வேலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
நிலப்பறிப்பால் மனமுடைந்த உழவர் தற்கொலை செய்து கொண்டிருப்பதை கருத்தில் கொண்டு பசுமை சாலை திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பசுமை சாலை திட்டத்துக்காக 5 ஏக்கர் நிலம், வீடு, கிணறு உள்ளிட்ட அனைத்து உடைமைகளும் பறிக்கப்படுவது அறிந்து திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சேகர் என்ற விவசாயி நஞ்சருந்தி தற்கொலை செய்து கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். சேகரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு மருத்துவர் ராமதாஸ் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டுள்ளார். விவசாயி சேகர் தற்கொலைக்கும் அவரது குடும்பத்தினர் எந்த ஆதரவும் இல்லாமல் நடுத்தெருவுக்கு வந்திருப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார். சென்னை சேலம் இடையிலான பசுமை சாலை திட்டத்தால் 15,000 ஏக்கர் நிலங்களை சுமார் 10,000 உழவர்கள் இழப்பார்கள் என தெரிவித்துள்ள மருத்துவர் ராமதாஸ், அவர்கள் அனைவருக்குமே வேளாண் தொழில் மட்டும்தான் ஒரே வாழ்வாதாரம் என தெரிவித்துள்ளார். அவர்களுடைய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டால் அவர்கள் அனைவருமே சேகரை போலவே வாழ்வாதாரத்தை இழப்பார்கள் என குறிப்பிட்டுள்ளார். பசுமை சாலைக்காக நிலம் கையகப்படுத்தப்படும் பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கடந்த சில நாட்களாகவே கடும் மன உளைச்சலில் இருப்பதையும் மருத்துவர் ராமதாஸ் எடுத்துரைத்துள்ளார். உழவு தொழிலை அழித்துவிட்டு செயல்படுத்தப்படும் எந்த திட்டமும் உண்மையான வளர்ச்சிக்கு உதவாது என்பதை கருத்தில் கொண்டு பசுமை சாலை திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அதிக நிலம் கையகப்படுத்த தேவையில்லாத வாணியம்பாடி சேலம் இருவழிச்சாலையை விரிவுபடுத்தி பெங்களூரு சென்னை சாலையுடன் இணைக்கும் மாற்று திட்டத்தை அரசு செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நிலம் பறிபோன அச்சத்தில் தற்கொலை செய்து கொண்ட விவசாயி சேகரின் குடும்பத்துக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை அரசு வழங்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
மேட்டுப்பாளையம் குன்னூர் சாலையில் யானைகள் முகாமிட்டுள்ளதால் ஊர்தி ஓட்டிகள் கவனமுடன் செல்லுமாறு வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர்.